அம்மா, அம்மா.
வாங்க சம்மந்தி, வாங்க தம்பி, வாங்க உட்காருங்க.
இருக்கட்டும்மா. அம்மா, பத்மினியை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதாம்மா?
இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. நேத்து பாண்டியன் வந்து பத்மினியை கண்டுபிடிக்க எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுட்டுதான் சொல்லிட்டு போனாரு. அவரும் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா இது வரைக்கும் அவ எங்க இருக்கா, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. இதுக்கு மேலேயும் தேவ்கிட்டையும் பவிக்கிட்டையும் என்னால விஷயத்த மறைக்க முடியாது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடலாம்னு காலையிலேருந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபோனை ட்ரை பண்ணேன். ஃபோன் சுவிட்ச் ஆஃப், not ரீச்சபிள்னே வருது. லைன் கிடைக்கவே இல்லை. போனதுலேருந்து காலையில ராத்திரின்னு தினமும் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. இன்னைக்கு அவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அங்க என்ன நிலவரம் ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. அது வேற கலக்கமா இருக்கு சம்மந்தி.
இதேதாம்மா எனக்கும். நேத்து ராத்திரி ஒரு கெட்ட கனவு.
என்ன கனவு?
பவி என் கனவுல வந்து தேவ் என்னை விட்டு போயிட்டா இருப்பான்னு கதறி அழுதா. அவ அப்படி சொன்னதை பார்த்து எனக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுமா. பவின்னு துடிச்சு எழுந்தா எல்லாமே கனவு. அப்பவே பவிக்கும் மாப்பிள்ளைக்கும் ஃபோன் பண்ணோம். ரெண்டு பேருக்குமே not reachable தான் வந்தது. இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தோம், லைன் கிடைக்கவே இல்லை. அதான் நேர்ல உங்களை பார்த்து அவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோம். இப்போ நீங்களும் அவங்க கிட்ட பேசலைன்னு சொல்றீங்க.
அவங்க எந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காங்கன்னு கேட்காம போயிட்டேன். இல்லைன்னா ஹோட்டல் நம்பருக்காவது ஃபோன் பண்ணி அவங்கள நான் விசாரிச்சிருக்கலாம்.
உங்க பேத்திய பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. எனக்கும் இப்படி ஒரு கனவு வந்ததுனால மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? இந்த பவி என்ன பண்றா? அவளாவது ஃபோன் பண்ணி பேசலாம் இல்லையா? அங்க என்ன நிலவரம் ஒண்ணுமே புரியலையேம்மா. ஒரே பதட்டமா இருக்கு சம்மந்தி.
சம்மந்தி, நம்ம மனசெரிஞ்சு யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணதில்ல. தேவும் பவியும் அப்படிதான். அவங்க ஏற்காடு போனதுக்கு அப்புறம் அவங்க அங்க சந்தோஷமா இருக்கிறதா தான் சொன்னாங்க. நீங்க கனவு கண்டதை வச்சு அவங்க எதுவும் சிக்கல்ல மாட்டி இருக்கிறதா நினைக்க வேண்டாம். நீங்க வேணா பாருங்க, அவங்க பத்திரமா வந்து சேர்ந்துருவாங்க.
நாம ஃபோன்ல கூட அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியலங்கிற விஷயத்த நான் பாண்டியன் கிட்ட சொல்றேன். அவர் நினைச்சாதான் தேவும் பவியும் எந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட நாம பேச முடியும்.
அதுவும் சரிதாம்மா. பாண்டியன்கிட்ட நீங்களும் பேசுங்க, நானும் பேசுறேன்.
ஏற்கனவே நீங்க உடம்புக்கு முடியாதவரு, அவங்கள நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகாது, நல்லபடியா வந்து சேருவாங்க.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம், சரிங்க சம்மந்தி,
வரோம்மா.
சம்மதிமா, உங்களுக்கு பவியோ மாப்பிள்ளையோ ஃபோன் பண்ணா எனக்கு தகவல் சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன். அறிவு, அப்பாவை பத்திரமா கூட்டிட்டு போங்க.
அம்மா. ஓகேம்மா.
பக்கத்திலே இருந்து பாத்துக்கணும், சரியா?
கண்டிப்பாம்மா. ஆ வரேம்மா.
வரோம்மா.
வாங்க.
ஆ சொல்லுங்கள் சவுந்தர்.
சார், மாதவியை யார் ஜாமீன்ல எடுத்தாங்கன்னு விசாரிக்க சொல்லியிருந்தீங்கல்ல?
ஆமாம்.
அவங்கள ஜாமீன்ல எடுத்தது பிரபுன்னு ஒரு பிஸ்னஸ் மேன் சார்.
பிரபுவா?
ஆமாம் சார். அவரோட பிஏ இந்திரான்னு ஒரு லேடியும் அவங்க லாயரும் வந்து மாதவியை ஜெயிலில் மீட் பண்ணியிருக்காங்க. மிஸ்டர் பிரபு தான் ஜாமீன் கட்டி சாட்சி கையெழுத்தும் போட்டிருக்காரு.
அப்படியா?
ஆமாம் சார், அப்படி தான் சொன்னாங்க.
ஆ ஓகே சவுந்தர், thanks. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஓகே.
ஓகே சார், வச்சிடறேன் சார்.
ஸோ பிரபு தான் கல்பிரேட். தேவ் அவரை சந்தேகப்பட்டது சரிதான். பிரபு எதுக்காக மாதவியை ஜாமீனில் எடுக்கணும்? பத்மினியும் தேவியும் பழி தீர்க்க நினைக்கிறவன் மாதவி. பிரபு மாதவியை வெளியே கொண்டு வந்திருக்கான்னா இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய சதி இருக்கு. மாதவியை ஜெயிலில் போய் பார்த்ததையே இந்திரா நம்மக்கிட்ட மறைச்சிட்டாளே. பத்மினியுடைய அப்பா ஃபோட்டோ பிரபு வீட்டில் இருந்திருக்கு. ஆனால் நான் போகும்போது அந்த ஃபோட்டோ அங்கே இல்லை. பத்மினியையும் காணோம். பிரபுவால் மாதவி வெளியே வந்திருக்கா. பிரபுவும் ஊரில் இல்லை. மாதவி தலைமறைவாக இருக்கா. தேவ் பவி ஏற்காட்டில் இருக்கிறதுனால பிரபுவும் மாதவியும் ஒருவேளை பத்மினியை கூட்டிக்கிட்டு ஏன் ஏற்காட்டுக்கு போயிருக்கக்கூடாது? மாதவி செல் நம்பரை மாற்றிட்டா. இந்திரா அவளை பார்க்க ஜெயிலுக்கு போயிருந்தான்னா மாதவி நம்பர் இந்திரா கிட்ட இருக்க வாய்ப்பு இருக்குது.
அவகிட்ட கேட்டால் சொல்லுவா, கேட்டு பார்ப்போம். மாதவி நம்பர் கிடச்சி கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லி அவள் நம்பரை ட்ரேஸ் ஓவர் பண்ண சொன்னால் அவள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். அவள் இருக்கிற இடத்துல தான் நிச்சயமாக பத்மினி இருக்கணும். ஸோ பிரபு, மாதவி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இவ பேசிக்கிட்டு தான் இருக்கா.
என்ன பாண்டி, கிளம்பிட்டியா?
ஆ ஆமாம்மா.
டிஃபன் எடுத்து வைக்கவாப்பா?
இல்லைம்மா, நான் அவசரமாக கிளம்புறேன். ஆமாம், இந்திரா எங்கே?
அவ இதோ வராளே.
என்னண்ணே?
ஓ, இவகிட்ட மாதவியை பற்றி கேட்டால் அங்கே உடனே தகவல் போயிடும். பத்மினி உயிருக்கும் ஆபத்தாயிடும். மாதவி தப்பிக்கவும் வாய்ப்பு இருக்குது.
அண்ணே
ஆ இல்லை, நீ பிரபு ஊர்லேருந்து வந்துட்டாரா?
இன்னும் வரலண்ணே.
ஓ, இன்னைக்கு நீ ஆஃபீஸ் போறியா என்ன?
ஆமா போகணும். ஏனே கேக்குற?
இல்லை, சும்மா தான். சரி, நான் வரேன்.
ம்.
அம்மா வரேம்மா.
சரிப்பா.
அண்ணனுக்கு என்னாச்சு? என்னையே குடஞ்சு குடஞ்சு கேள்வி கேக்குது.
Yeah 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 sure, <laughs> not a problem. ம் ம் கண்டிப்பாக 2 டேஸில் அனுப்பிச்சிடுங்களேன். யா, நேரடியாக அனுப்பிச்சிடுங்களேன். Please don't worry about the cost. Yeah, company will take care. Yes, yeah, sure sure. Okay, bye bye.
டேய்
சார்.
அண்ணே
என்னடா முழிச்சிட்டானா?
இல்லை பாஸ்,
என்ன இல்லைண்ணே.
இன்னும் இல்லையா? ஏண்டா 12 மணி நேரம் ஆச்சு, இன்னும் முழிக்கலையா? ஓவர் டோஸ் கொடுத்துட்டீங்களா?
அது
சரி வாங்கடா பாப்போம்.
போடா.
ஐ எப்படிலாம் என்கிட்ட சவால் விட்டான் தெரியுமாடா? இவனுக்கும் இவன் பொண்டாட்டிக்கும் ஹோட்டல்ல நான் ஒரு ட்ரீட் கொடுத்தேன். இவரு எனக்கு ஷாக் கொடுக்குறாராமா. நானும் என் பொண்டாட்டியும் ஹனிமூன் ட்ரிப் போறோம்னு சொன்னான். ஏண்டா நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியலடா. இத என்கிட்ட சொல்லலாமா? நான் உன்னை ஹனிமூன் கொண்டாட விட்டுருவேனா, இல்ல சேரத்தான் விட்டுருவேனா? டேய் தேவ், நீ பவித்ராவோட புருஷங்கிறதெல்லாம் அது நேத்தோட முடிஞ்சு போச்சு. இப்போ நீ ஏன் கஸ்டடிக்கு வந்துட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? யானை வாய்க்குள்ள போன கரும்போட கதை தான் உன் கதையும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் அத்தை பொண்ணு பத்மினி இருக்கால, அவ என் தங்கச்சிடா. அவளோட அப்பா தான் எனக்கும் அப்பா. <laughs> அப்போ நீயும் நானும் ரிலேட்டிவ் ஆயிட்டோம். ஆனா அந்த பத்மினி என் சொத்துக்கு தான் இடைஞ்சலா இருக்கா. இப்போ நான் என்ன பண்ண போறேன்? நான் அந்த பத்மினிய போட்டு தள்ள போறேன். அவசாவுக்கு நீ காரணமாக போற. அப்புறம் ஜெயிலுக்கு போற. பாவண்டா நீ. அப்புறம் பவித்ராவோட நிலைமை. ச்சே, என்னடா இவன் இவ்வளோ தூரம் பேசுற, எதுவுமே காதுல வாங்காம பேனு கிடக்குறான். தேவ் தேவ் டேய் சலாம். பாப்போம் இப்படியே எவ்வளோ நேரம் தான் கிடப்ப. டேய் வாங்கடா, எப்படியும் கண்ணு முழிச்சுதானே ஆகணும், பாப்போம்.
தம்பிங்களா, இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, போயிட்டு சுட சுட டிஃபன் வாங்கிட்டு வாங்க.
சொல்லுங்க சார். ஆ.
ஏன்னா தேவ் கிட்ட பேசுனதுனால ரொம்ப பசிக்குதுடா. அப்புறம் டீயோட சேர்த்து பேப்பர் வாங்கிட்டு வாங்க.
இவ எதுக்கு கதவை தட்டிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை நம்மள அட்டாக் பண்ணி தப்பிச்சு போறதுக்காக பாக்குறாளோ? இவகிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படி ஏதாவது பண்ணானா இன்னைக்கு அவளை கொன்றணும். ஏய், இப்ப எதுக்குடி கதவை தட்டுற? அக்கா, நீயா? என்னக்கா, நீ பவித்ரா உடம்புக்குள்ள புகுந்து நீ நினைச்சதை சாதிச்சிருப்ப, உன்னோட தேவிய கூட்டிட்டு போயிருப்பன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். தேவி இறந்துட்ட செய்தி பிரபு கிட்ட இருந்து தகவலா வரும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ திரும்பவும் வந்து நிக்கிற. அப்போ நீ நினைச்சது எதுவுமே நடக்கலையா?
எல்லாத்தையும் அந்த பிரபு கெடுத்து தொலைச்சிட்டான்.
பிரபுவா? அவர் என்ன பண்ணாரு?
ஹேய், முந்தா நாள் மொத்த ஹோட்டலோட பவரையும் கட் பண்ணிட்டான். நேத்து நைட்டு திடீர்னு தேவுக்கு பவித்ரா மேலே சந்தேகம். நீ பவித்ராவா இல்லையான்னு கதவை திறந்துகிட்டு ஓடிட்டான். அந்த கேப்ல பிரபு தேவ கடத்தி எங்கேயோ கொண்டு போயிட்டான். நேத்து அவன் மட்டும் தேவ கடத்தி கொண்டு போகலனா நான் நினைச்சது நிறைவேறி இருக்கும் தெரியுமா? ஆனா எல்லாம் அந்த பிரபுவால நாசமா போச்சு. நீ பட்ட கஷ்டம் முயற்சி எல்லாமே வீணா போச்சு மாதவி. விட மாட்டேன் அவனை. நான் அந்த பிரபுவை கொல்ல போறேன். நான் அந்த பிரபுவை கொல்ல போறேன்.
நான் கொல்ல போறேன்.
ஐயோ அக்கா, அவசரப்படாத. தேவ் உயிரோட இருக்காரு இல்ல, அப்புறம் என்னக்கா? பிரபுவுக்கு பவித்ரா வேணும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாதுன்னு தேவ கடத்திருக்காரு. பிரபு அப்படி ஒரு சம்பவத்தை நடத்துறதுக்குள்ள நீ பவித்ரா உடம்புக்குள்ள புகுந்து தேவ அடைஞ்சிருவன்னு நான் ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தேன். ஆனா பிரபு முந்திக்கிட்டாரு. எனக்கு அனிதான்னு ஒரு அக்கா இருந்தா, அவ தேவால தற்கொலை பண்ணிக்கிட்டா. செத்தும் தேவ அடைய துடிக்கிறாங்கிற விஷயம்லாம் பிரபுக்கு தெரியாது. தெரிஞ்சா அவன் எனக்கு எதிரியாவே மாறிடுவான். அந்த பிரபுவால தான்க்கா நான் இப்ப ஜெயில இருந்து வெளியில வந்திருக்கேன். பிரபுவால ஆக வேண்டிய காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அவனை கொன்னுட்டா நாம நினைக்கிற எல்லாமே தடைப்பட்டு போயிடும்க்கா. ப்ளீஸ் நீ கொஞ்சம் அமைதியாரு. அடுத்து என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன்.
ஏய், நான் இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறது? தேவ இல்லாம தவிக்கிறது.
அக்கா, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாயிரு. இப்போவும் நீ பத்மினி உடம்புக்குள்ள புகுந்துதான் பேசிக்கிட்டு இருக்க. பத்மினி மூலமா கூட நீ நினைச்சது சாதிக்கலாம். ஆனா நீ சொன்னியே தேவ்க்குள்ள ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு, அதனால நீ பத்மினி ரூபத்துல போனா அவன் உன்னை பக்கத்துல நெருங்க விட மாட்டான். அதோட தேவ நம்ம எது செஞ்சாலும் பிரபு பாதிக்கப்பட போறதில்ல. பிரபு கிட்ட கொஞ்சம் பக்குவமா சொன்னா அவரு புரிஞ்சுப்பாரு. அவருக்கு வேணுங்கிறது பவித்ரா மட்டும்தான்க்கா. அக்கா, பிரபு என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுவாரு, நான் அவர்கிட்ட பேசுறேன். உன் விஷயத்த பத்தி அவர்கிட்ட கண்டிப்பா நான் சொல்றேன்க்கா. உன் ஆசை நிறைவேற என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன். ஆனா பிரபுவை மட்டும் நீ கொல்லணும்னு நினைக்காத. அவர் தயவு நமக்கு வேணும்க்கா. அவசரப்பட்டுறாதக்கா, கொஞ்சம் அமைதியாரு ப்ளீஸ்.
சரி மாதவி, நீ சொல்றதுனால கேக்குறேன். எனக்கு அந்த தேவ் வேணும். தேவனா அடைஞ்சு தீரணும். அது நடந்துட்டா போதும். நீ சொல்றதுனால நான் இப்ப அமைதியா போறேன்.
ஓ, என்ன உன் அக்கா வந்தாளா? அப்போ நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கல அப்படிதானே? நான் தான் சொன்னேன்ல நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காதுன்னு. நீ என்னமோ சொல்லுவ, நடத்தி காட்டுவேன் நடத்தி காட்டுவேன்னு. இப்ப என்ன நடந்துச்சு? அடச்சி, சும்மா முறைக்காத. போ, போய் அடுத்த பிளான போடு. ஒழுங்கா அதுலயாவது ஜெயிக்க பாரு.
கடவுளே, என் பிரார்த்தனையை நிறைவேற்றி வச்சுட்டேன். ஆனா அங்க பவித்ரக்கா, தேவ் மாமா இவங்க நிலைமை என்னன்னு தெரியலையே.
எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, அது கொடுக்கணும்.
உட்காருங்க மேடம்.
என் பேர் பவித்ரா.
ம்
நானும் என் ஹஸ்பண்ட் மிஸ்டர் மகாதேவும் சென்னையிலிருந்து ஹனிமூனுக்காக இங்கே வந்திருந்தோம்.
ம்
ஹோட்டல் பாரடைஸ்ல தங்கியிருந்தோம்.
ம்
2 days outing போனோம்.
ம்.
நேற்று ராத்திரி என்ன நடந்துச்சுன்னே தெரியல. நைட் ஒரு 11 o'clock இருக்கும். நல்லா தூங்கிட்டேன். திடீர்னு கண்ணு முழிச்சு பார்க்குறேன், ரூம்ல என் ஹஸ்பண்டை காணோம். ஆனா அவரோட செல்போன், வாட்ச், பர்ஸ் எல்லாமே ரூம்ல தான் இருக்கு. ஹோட்டல் மேனேஜர் கிட்ட என் ஹஸ்பண்டை பத்தி விசாரிச்சா அவங்க யாருமே பார்க்கலன்னு சொல்றாங்க சார். அவர் என்னை தனியா விட்டுட்டு போறவரும் கிடையாது. ஹோட்டல்ல எல்லா ரூம்லயும் விசாரிச்சேன், அவர் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார். அவராவே வெளியே போயிருந்தா ஷூ போடாம செல்போன்லாம் எடுக்காம போயிருக்க மாட்டார் சார். ஸோ யாராவது வந்து அவரை கடத்திட்டு போயிட்டாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு சார். என் ஹஸ்பண்ட் எங்க போனாரு, அவருக்கு என்ன ஆச்சு, எதுவுமே தெரியல சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க தான் அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
இந்த ஊர்ல உங்களுக்கு வேண்டாதவங்கன்னு யாராவது இருக்காங்களா?
இல்ல சார், ஹனிமூன் ட்ரிப்புக்காக வந்திருந்தோம். இந்த ஊர் எங்களுக்கு புதுசு. ஆனா சென்னையில பிசினஸ்ல காம்படிட்டர்ஸ்ல எதிரிங்கன்னு சிலர் இருக்காங்க.
அவங்க யாராவது உங்களை ஃபாலோ பண்ணி வந்திருக்கலாம் இல்லையா?
அந்த அளவுக்கு யாராவது வருவாங்களான்னு எனக்கு தெரியல சார்.
சரிங்க மேடம், உங்கள் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ இருக்கா?
ஆ, செல்போன்ல இருக்கு.
அதை கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி வைங்க.
ஆ, நம்பர் சொல்லுங்க சார்.
8675004130.
ம் ம் பாருங்க சார்.
ஓகே மேடம், இப்போ நீங்கள் சொன்னதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுங்க.
ம்,
உங்களை பற்றின டீட்டெயில்ஸும் கொடுங்க.
இது சென்னையில் எங்கள் கம்பெனி அட்ரஸ்.
ஆ
அதில் என்னோட நம்பரும் இருக்கு சார்.
ஓகே.